இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் திருமதி அண்ணியார் அவர்கள் ஆணைக்கிணங்க 22/8/2024 அன்று திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றியம் கூவனூர் கிளை கழகம் சார்பாக பள்ளிக்கு ஆரோ வாட்டர் மிஷின் பயன்பாட்டுக்கு கொடுக்கப்பட்டது. கழக கொடி ஏற்றி 1000 பேருக்கு அன்னதானம், மாணவ மாணவர்களுக்கு நோட்டு பேனா சிறப்பு அழைப்பாளர் திருக்கோவிலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எல். வெங்கடேசன் அவர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் எஸ். எஸ். கருணாகரன் இவர்கள் வழங்கினார்கள். நிகழ்ச்சி தலைமை திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் இரா. காமராஜ். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் வரவேற்பு கிளைச் செயலாளர்கள் ஐயனார் தர்மர் முன்னிலை, முன்னாள் பகுதி செயலாளர் பெருமாள், ஒன்றிய வர்த்தக அணி துணை செயலாளர் சின்னதுரை, ஊராட்சி கழக செயலாளர் திருநாவுக்கரசு, மாவட்ட கழக துணை செயலாளர் we. Thavamani Venkatesan, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் எம். பன்னீர்செல்வம், ஒன்றிய அவைத் தலைவர் ஜி. நடராஜன், மணலூர்பேட்டை மாவட்ட பிரதிநிதி செந்தில்குமார், ஒன்றிய நிர்வாகிகள் பிரபாகரன், வரதராஜ், விபூஷணன், மாரியப்பன், முருகன். கூவனூர் கிளை கழகம் 1 பூமிநாதன், செந்தூரபாண்டி, தங்கராசு, இளவரசன், ஐயப்பன், புருஷோத், வேலு, சேகர், குணசேகர், பாஸ்கரன், ஆனந்தன், ஆறுமுகம், சிவக்குமார், சுரேஷ், திருஞானம், ஐயனார், ஞானவேல், மணிகண்டன், முருகன், ரோபோட் சக்திவேல், மகளிர் அணி பழனியம்மா, பச்சையம்மாள், சங்கீதா, ரேவதி, மகாலட்சுமி, ஜெயந்தி, ஜெயலட்சுமி, சசிகலா, உஷா, விஜயா, பரிமளா, லலிதா, ஜெயமாலா, பாக்கியலட்சுமி, வினோதினி, மகேஸ்வரி. கூவனூர் கிளை கழகம் 2 காளிமுத்து, பழனிவேல், சிவராஜ், கோவிந்தன், முருகன், ரமணா, குமார், வீராசாமி, சிங்காரவேல், வினோத், சுரேஷ், வேலு, குப்பன், வீராசாமி, ஆறுமுகம், சந்தியா, உமா, காஞ்சனா, அனிதா, ராஜேஸ்வரி, சுதா மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் we. Jaishankar.